Bigg Boss பார்க்குற மக்கள் அனைவருமே முட்டாளா? ரொம்ப ஒரு மாதிரி சேடிஸ்ட் அவங்கெல்லாம். இன்னொரு ரெண்டு பேர் சண்டை போடுறத பார்த்து என்ஜாய் பண்ணுற மென்டாலிட்டியில் இருக்கவங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் வருஷ வருஷம் வரும். இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ bigg boss நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து விஜய் டிவியில் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தொடங்க இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட விஷயங்கள், சோஷியல் மீடியா எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி bigg boss நிகழ்ச்சி ஒரு ஒரு ஹைப்போடு இருக்கா, ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கா அப்படின்னா நிறைய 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 காரணங்களால் இந்த வருட bigg boss நிகழ்ச்சி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்குது. ஏன்னா உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னு ரூமர் பண்ணப்படுற ஒரு சில ஆட்கள், இதை ஹோஸ்ட் பண்ணுற ஆள் இந்த வட்டம் மாறி இருக்காரு, அவர் எப்படி ஹோஸ்ட் பண்ண போறாருன்ற எக்ஸ்பெக்டேஷன் ஒரு புறம், இவ்வளோ கான்ட்ரவர்சி கடையில் விஜய் டிவி இதில் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு புறம், கண்டஸ்டன்ஸில் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருக்குது, ஸோ அவங்க இதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு புறம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த வட்டம் எக்ஸ்பெக்டேஷனில் மட்டுமே இருக்குது. இதை பூர்த்தி செய்யுமா பூர்த்தி செய்யாதா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். bigg boss நிகழ்ச்சியை பொதுவாக நம்மளோட ரிவ்யூவை போன ஐந்து வருடங்களாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள், ஓகே, சீசன் இப்போ நாலு வருடம்னு சொல்லலாம், சீசன் ஃபைவ் அல்டிமேட், அதுக்கப்புறம் வந்து season six, season seven, so இது இப்போ நம்ம போன போகிறது சீசன் எயிட்டு. ஸோ இது ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஆட்களுக்கு நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் தெரியும். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த ஷோ எந்த மாதிரி, யார் வின் பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட ஆட்கள், மக்கள் முட்டாளா இல்லையா, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பிபி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆன போது, okay, twenty four bar seven அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆன போது இதை மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருந்தது. உண்மை. ஓகே, இது இது முக்கியமாக வந்து தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்குவாங்களா? அது நார்த் இந்தியாவுக்கு கரெக்டாக இருக்குங்க, இங்கெல்லாம் இதெல்லாம் செட் ஆகாதுங்க. எங்கள் மக்களை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொன்னவங்க தான் ஜாஸ்தி. ஆனால் அவங்க மூஞ்சிலெல்லாம் கரியை பூசிட்டு bigg boss நிகழ்ச்சிக்கு இருந்த அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு வரவேற்பு அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பா போச்சு. உண்மை அதுதான். ஓகே, ஸோ இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச சீசன் செவன் வரைக்குமே இதோட டிஆர்பி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீசன் செவனோட அந்த ஒரு ஸ்டார்டிங் எல்லாம் யாருமே எதிர்பார்க்காத டிஆர்பி, யாருமே இது பண்ணாத டிஆர்பி. நம்ம தான் வெளியிருந்து சொல்லிக்கிட்டோம் டிஆர்பி கம்மியாக இருக்குது, அது இதாக இருக்குது, அது போக போக கம்மியாச்சு. அப்புறம் விஜய் டிவியை வந்து அதை போட்டு நாங்கள் டிஆர்பியில் ஜாஸ்தி இருக்கோம் அப்படின்றதெல்லாம் போட்டாங்க. ஸோ மக்களுக்கு இது ஆப்வியஸ்லி பிடிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு பிடிக்குது. ஸோ அதுக்கான காரணங்கள் என்னென்ன வரிசையாக பார்ப்போம். முதல் விஷயம், bigg boss அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி உள்ள வந்து ஒரு ஒரு பதினாறு கண்டஸ்டன்ட் இருபது கண்டஸ்டன்ட் போய் உள்ள ஒவ்வொருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இந்த சண்டையை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டணி அப்படின்றது மட்டும் கிடையாது அப்படின்றது இந்த bigg boss நிகழ்ச்சியை ஃபாலோ உண்மையிலேயே ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு தெரியும். இன்னைக்கு எதையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணாத அவங்களோட கருத்துக்களை சொல்றவங்க தானே ஜாஸ்தி. இப்போ இப்போ ஒரு ஒரு ட்ரெண்டிங் இருக்கு அப்படின்னா நம்மளே அந்த மாதிரி வீடியோ போட்டு விட்டுருவோம். பட் ஆனால் அந்த பிக் பாஸை ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு தெரியும் இது. அது மட்டும் இல்லை, இது ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது தெரியும். எப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். பல விதமான ஆட்கள் இருக்காங்க, பல ஏஜ் கேட்டகரியில் இருக்காங்க, பல லாங்குவேஜ் பேசுறவங்க இருக்காங்க இந்த சொசைட்டியில். இந்த சொசைட்டியோட ஒரு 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 மினியேச்சர் தான் bigg boss அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை கமல் சாரும் சரி பல இடங்கள்ல வந்து பல ஆட்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஒரு புறத்தில் இருக்கணும். இந்த மினியேச்சரை வந்து நம்ம ஏன் இவ்வளவு தூரம் ரசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே சொல்றதுதான், நம்ம அவங்களோட கனெக்ட் பண்ணிப்போம். ஓகே, இந்த இடத்துல நான் இருந்திருந்தா இந்த முடிவு தான் எடுப்பேன் அப்படின்னா வந்து அந்த முடிவை உள்ள எடுக்கிறவனை நம்ம வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அவன் என்ன மாதிரியே யோசிக்கிறான்டா, அவன் என்ன மாதிரியே பேசுறான்டா, நான் அந்த இடத்துல இருந்திருந்தா அந்த முடிவு தான்டா எடுத்திருப்பேன், நான் அந்த இடத்துல இருந்திருந்தா இப்படி தான்டா பேசியிருப்பேன் அப்படின்ற ஒரு கனெக்ட் கண்டிப்பா நமக்கு ஏற்படும். நம்ம வந்து நமக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படிதான் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்காங்க. சரி, நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது வந்து ஒரு எல்லாருமே இந்த bigg boss ஷோவை ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தான் ரசிகர்கள் இருக்கும். ஆனா உள்ள இருக்கக்கூடிய அனைவருக்குமே ரசிகர்கள் இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து எல்லாரும் எல்லாரையும் ரசிக்க மாட்டோம். நம்மள மாதிரி நம்ம கூட கனெக்ட் ஆகிற ஆட்கள், நமக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்களோ அதே மாதிரி தான் உள்ள வந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். வேற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு சொசைட்டில நடந்துகிட்டு இருக்க பல விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பல விஷயங்கள் உள்ள வரும். பட் ஆனா அது வந்து பல நேரங்கள்ல இந்த சோசியல் இஷ்யூஸ் வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா எடுபடாது. ஏன்னா அங்கதான் நம்ம ஒரு தப்பு பண்றோம். இங்க நம்ம நம்ம என்னதான் இருந்து உள்ள இருக்கக்கூடிய ஆட்களை நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டாலும் கூட இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கா, என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தமா அவங்க என்ன சொல்றாங்க, ஓகே, நிறைய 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 சமூக அக்கறை உள்ளவர்கள் உள்ள வந்திருக்காங்க bigg boss ஷோல. ஆனா bigg boss ஷோக்குள்ள இவங்க எல்லாம் ஜெயிக்க முடியாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஷோவை எப்படி ஆடுறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த ஷோக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஓகேவா? தன்னோட ஆப்போசிட்ல இருக்க ஆளுடைய அந்த என்ன சொல்றது, அவனுக்கு ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும். அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி எந்த இடத்துல அடிக்கணும், எந்த இடத்துல சொன்னா அவன் டென்ஷன் ஆவான். இது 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 முழுக்க முழுக்க ஒரு மென்டல் ஷோ அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ அப்படின்னு பல பேர் வந்து இது பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது என்னது பப்ளிக் ஷோவா என்னவோ சொல்லுவாங்களே, அந்த அந்த மாதிரி பல பேர் வந்து இது பண்ணிக்கிறாங்க. But end of the day இது உள்ள இருக்கக்கூடிய ஆட்களுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டியை சோதிக்கும், பிசிக்கல் ஸ்டெபிலிட்டியை சோதிக்கும், இது எல்லாத்தையுமே சோதிக்கும். இந்த ஷோக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, அது புதுசு புதுசாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் புது புது கன் கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க, புது புது டாஸ்க் உள்ள இருக்கும். இது எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போறாங்கன்றதுக்கும் ஒவ்வொரு ஆளுடைய திறமைக்கும் உள்ள தீனி இருக்கும். டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், பேச்சு போட்டி இருக்கும், பிசிக்கல் டாஸ்க் இருக்கும், இது எல்லாத்துலயும் இருக்கும். இங்க எண்ட் ஆஃப் the டே என்னன்னா, மக்கள் எப்படி வெற்றியாளரை தேர்வு எடுக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, bigg boss ஷோக்குள்ள பிசிக்கல் டாஸ்க்ல ஜெயிக்கிறவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதை உடைச்சாரு யாரு, ராஜு சீசன் ஃபைவ்ல. இப்பயும் சொல்றேன், ஒரு வேலையுமே செஞ்சதில்லை. நெக இப்போ இப்போ ஜெயிக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருந்திருந்ததுன்னா ஓகே, என்ன வேலை செஞ்சாங்க செய்யலை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த டைம்ல. ஏன்னா அல்டிமேட் அப்போ அதுக்கப்புறம் தான் லான்ச் ஆச்சு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படிங்கிறது. சரி, அப்போ அவருக்கும் நெகட்டிவ் இருக்கா? இருக்கு. மக்கள் ஏன் ஏற்றுக்கிட்டாங்க? காமெடி பண்ணி மட்டும் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. காமெடி பண்ணி ஜெயிச்சு காட்டினாரு. அல்டிமேட் வந்துச்சு. பாலாஜி முருகதாஸ் ஒரு நெகட்டிவான ஒரு ஷேட்ல உள்ள வந்தாள். வந்த முதல் நாளே நான் நெகட்டிவா தான் இருக்க போறேன் அப்படின்னு இந்த ஏரியாக்குள்ள நீங்க நுழையக்கூடாது அப்படின்னு வச்சிருந்த ஒரு பெட்டு மேல ஏறி விழுந்தது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே ஞாபகம் இருக்கு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ஸோ நெகட்டிவிட்டி அப்படின்றத தின்னுட்டு அது தூக்கி சாப்பிட்டு அந்த சீசனை வந்து ஜெயிச்சு காட்டினா அப்படி பாலாஜி முருகதாஸ். அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சு, அவ்வளோ நெகட்டிவிட்டி அதுலேயும் இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை மக்கள் ஏற்றுக்கலையா? ஒரு நெகட்டிவான பர்சன் தான், ஒரு நீ உங்கள் பாணியில் உங்கள் இதில் சொல்லணும் அப்படின்னா ஒரு ரவுடிசம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் இது பண்ணிட்டாங்க. அதுக்கு முந்தின சீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக வெறும் காமெடி மட்டும் பண்ணிட்டு இருந்தாலும் ஜெயிச்சுட்டு போயிட்டார். புரியுதா? ஸோ இது வந்து யாராலையும் நம்ம வந்து கெஸ்ஸே பண்ண முடியாது. சீசன் சிக்ஸுக்கு வருவோம். ஓகே, அசீம் அப்படிங்கிற ஒரு ஆள் உள்ளே வரும்போது முதல்ல இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் நானே எதிர்த்தவன் தான். என்ன எதுக்கு எடுத்தாலும் இருந்தாலும் வந்து இது சண்டே போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கேவலமாக பேசிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. பட் ஆனால் மக்களுடைய ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் இப்போ எனக்குமே என்ன இருந்தது அப்படின்னா, ஒரு ஆள் கார்னர் பண்ணப்படும் போது, ஒரு ஆளாக டோட்டலாக எல்லாருமே வந்து நீ அப்படித்தான் நீ அப்படித்தான் நீ அப்படித்தான் கார்னர் பண்ணும்போது ஒரு பப்ளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு சப்போர்ட் பண்ணுட்டா, இந்த அளவுக்கு வந்து இவன் வந்து கொடுமையான ஆள் இல்லடா, இந்த அளவுக்கு வந்து ஒரு இது இல்லடா, சோஷியல் என்ன என்ன நடக்குமோ, இப்போ அவன் பண்ண தப்பு நானும் பண்ணியிருக்கேன்டா, அதுக்குன்னு என்னி எல்லாருமே இப்படி ஒதுக்கி வச்சு என்னை வார வாரம் வந்து ஹோஸ்ட்லேருந்து எல்லாருமே வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தா ஏற்றுக்குமாடா, ஹோஸ்ட்லேருந்து அப்படியே ஒன்று சேர்ந்துக்கிட்டு இன்னொரு ஆளை வந்து வாழ்க்கையில் முதல் முறையாக பிக் பாஸோட இதுலேயே முதல் முறையாக செகண்ட் ரன்னர் அப் ஆகிற கண்டஸ்டன்டோட ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களையும் ஸ்டேஜுக்கு ஏற்றி மூணு பேரையும் ஸ்டேஜில் நிப்பாட்டி வச்சு இதெல்லாம் பார்த்துருக்குமா? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குமா? எனக்கு தெரிஞ்சில்ல. ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் என்னதான் நீங்க இது பண்ணாலும் மக்கள் யாருக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அவன் ஜெயிச்சுதான் ஆவான் அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஷோ சீசன் சிக்ஸ். அதுடைய வெளிப்பாடு சீசன் செவன் வரைக்கும் இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். கமல் சார் வந்து வந்து பேசிட்டு இருந்தாரு, யாரு ஜெயிக்கணும்னு தோன்றமோ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லை, இந்த மக்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னு நமக்கே தெரியாது அப்படின்னு அவர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார். அதான் சொல்றேன், இப்ப சீசன் எயிட்டு எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. யார் யார் மக்களுடைய ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருந்தாங்களோ அவங்களாம் நிலைக்கிறதே இல்லை. ஓகே, இப்போ வேற ஹோஸ்ட் மக்கள் செல்வன் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் எது எப்படி இருந்தாலும் மக்களுடைய அக்செப்டன்ஸ் வந்து அது நீ என்ன மொழின்னு பார்க்க மாட்டாங்க, என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டாங்க, எந்த இதுல இருந்து வந்திருக்கன்னு பார்க்க மாட்டாங்க, உனக்கு திறமை என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, நீ மக்களோட கனெக்ட் ஆகிறியான்னு பார்ப்பாங்க.
நீ ராஜு கனெக்ட் ஆகிறதுக்கு காமெடியா? அப்போ காமெடியை மட்டும் ரசிக்கிறவங்க தான் ஓட்டு போட்டிருக்கணும். இல்லை, அப்படி இல்லை. பாலாஜி ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து அந்த இதா ஒரு கெத்தா, ஒரு ஒரு ஜாலியா, ஒரு ரவுடிசமா, அப்போ இளம் தலைமுறையினர் மட்டும் தான் ஓட்டு போட்டாங்களா? கிடையவே கிடையாது. அசீம் ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன? அப்போ மக்கள் இல்லையா? எவ்வளவு பொதுமக்கள் இருந்தாங்க, எவ்வளவு பெண்கள் இருந்தாங்க அசீமுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படின்றது லிட்டரலா எனக்கு தெரியும். அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன போன சீசன்? ஓகே, அப்போ அர்ச்சனா அர்ச்சனா ஒரு பெண்களை வந்து இது பண்ணிட்டாங்க, ஒரு சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாதிக்கமா இருக்கு, ஜெயிச்சது அர்ச்சனா. அர்ச்சனாக்கு எவ்வளோ ஆண்கள் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். நம்ம ஏன்னா அந்த ஒரு இதுக்குள்ள இருக்கனால சொல்றேன். ஸோ இதை வந்து ஒரு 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 ப்ரோட்டோடைப்பாக வந்து எடுத்துக்கிட்டு இது இப்படித்தான் bigg boss ஷோ இப்படித்தான், இங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் இப்படித்தான், இப்படி தான் பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க, இவங்களோட எதிர்பார்ப்பு தான் நம்ம அந்த ஒரு அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரவே முடியாது. Bigg Boss show reality show, it is an entertainment show. Entertain யார் பண்றாங்களோ, சி ஸ்டண்ட் மூவிஸ் இருக்கு, இமோஷனல் மூவிஸ் இருக்கு, காமெடி மூவிஸ் இருக்கு, இது எல்லாமே மூவிஸ் தான். இந்த மூவிஸ் எல்லாமே வெற்றி பெறும் படம் நல்லா இருந்துச்சுன்னா. இங்க ஸ்கிரீன் பிளே முக்கியம், ஆக்டர்ஸ் முக்கியம், அது அந்த களம் முக்கியம், இது மக்களுக்கு எப்படி போய் சேருதுன்றது முக்கியம், ஃபோட்டோகிராஃபி முக்கியம், நிறைய விஷயங்கள் இருக்கு. But end of the day நல்ல படங்களை மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அது நீ காமெடியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் bigg boss. ஒரு சர்டன் பேட்டர்ன் கிடையாது. இந்த கேட்டகரியில் இருக்க ஆட்கள் தான் அதை ஜெயிக்க முடியும் அப்படின்றது கிடையாது. யாரு வேணாலும் ஜெயிக்கலாம், எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் போதும். அந்த சப்போர்ட்டை நீங்க எப்படி வேணாலும் பெறலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இந்த சீசன் கண்டிப்பா நான் போன சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஆட்களுக்கு தெரியும், ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், போன சீசன் ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது ஒரு பெண் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இதுக்குள்ள ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஸ்கிரிப்ட் இருக்கு, கண்டிப்பா ஸ்கிரிப்ட் இருக்குது. ஸ்கிரிப்ட் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. பட் அதையும் தாண்டி ரியாலிட்டி அப்படின்றது கொஞ்சம் இருக்கு. என்ன சொல்றது, அந்த ஸ்கிரிப்ட் அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. நீ வந்து இதை தான் பண்ண போற அப்படின்றத எழுதி கொடுத்துடலாம், அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி ப்ரெசென்ட் பண்றாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. இங்க நடிக்க முடியாது ரொம்ப நாளைக்கு. நீ ஒரு நெகட்டிவ் கேரக்டரா தான் இங்க இருக்க போற அப்படின்னா வந்து சும்மா போய் எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தா பிடிக்காது. பட் நெகட்டிவ் கேரக்டரா இருந்தாலும் கரெக்டான விஷயங்களுக்கு நீ கேள்வி கேட்டேன்னா அங்க நெகட்டிவ் கேரக்டர் தான் வின் பண்ணும். அதான் கான்செப்ட். இது bigg boss ஷோவை அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்ட ஆட்களுக்கு கனெக்ட் ஆகும், அது புரியும். ஸோ இந்த சீசன் எப்படி இருக்கும், யார் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு? என்னுடைய கெஸிங் சும்மா அடிப்போம், போன சீசன் மாதிரியே சும்மா அடிப்போம். இந்த சீசன் மீண்டும் ஒரு பெண் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த டைட்டில் ஷேர் பண்ணப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னடா ஜோசியம் எல்லாம் பாக்குறேன்றீங்களா? சும்மா ஒரு ஜாலிக்கு கருத்துக்களை மென்ஷன் பண்ணுங்க. இந்த சீசன் எப்படிப்பட்ட ஆள் வின்னராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த கேட்டகரியில் ஆட்கள் வரல, இன்னும் வின்னர் ஆகல அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. மக்கள், bigg boss ஷோ பார்க்கக்கூடிய ஆட்கள் முட்டாள் கிடையாது.
அவங்க அந்த ஷோவை பார்க்குறது வந்து சண்டைக்காக மட்டும் இல்லை. அதை நீங்கள் இந்த ஷோவை பார்த்தா தான் புரியும். நன்றி, வணக்கம்.